ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, என் தம்பி போட்டோ நல்லா தெரியட்டும். சரி, இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஜுவல் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், அப்படிதானே? அந்த வரிசையில இன்னைக்கு வந்து நான் வந்து புதுசா ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலான் இருக்கேன். என்ன கலெக்ஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லி கீழே சொல்லுங்க பார்க்கலாம். எப்படினாலும் நான் சொல்லிட போறேன். இதுல என்ன சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நிறைய பேருடைய கேள்வி வந்து எதுவா இருக்கு தெரியுமா? நீங்க அந்த பூந்தொட்டி டாலர் வந்து எப்ப போடுவீங்க எப்ப போடுவீங்க அப்படின்னு. அப்ப பூந்தொட்டி டாலர் வந்து எங்க சைட்ல நல்லா ஃபேமஸ் அப்படின்னு நினைக்கிறேன். தான் நீங்க நிறைய பேர் அந்த சைட் பார்க்காததுனால நிறைய பேர் வந்து பூந்தொட்டி டாலர் பத்தி வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா நான் போடுறேன், உங்களுக்கு போடாமல் கிடையாது, சரியா? அதுக்கப்புறம் நிறைய பேரு கலெக்ஷன்ஸ் பத்தி நல்லாவே அம்மா சூப்பரா இருக்கு செலக்ட் பண்ணிருக்கீங்கன்னு போட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் அக்கறையோட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. அதை வந்து நான் கண்டிப்பா வந்து மைண்ட்ல எடுத்துக்கிறேன், ஓகேவா? எந்த சேஃப்டி சேஃப்டியும் இல்லாம வந்து யாரும் இருக்க போறது கிடையாது, ஓகேவா? ஸோ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன். நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லும் போது அதையும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும், ஓகேயா? நானும் கண்டிப்பா வந்து அதை எடுத்துக்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பூந்தொட்டி டாலர் தான் எனக்கு போடுறதுக்கு ரொம்ப ஆசை. ஆனா நாளைக்கு சண்டே ஸ்பெஷலா வந்து பூந்தொட்டி டாலர் வீடியோ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா? எப்பயுமே சொல்லிட்டேன்னா சஸ்பென்ஸ் போயிட்டான். சரி, எப்பவுமே நம்ம வந்து ஒரு கதையோட ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து நானும் டீச்சரா இருக்கேன். உங்களுடைய மாரல் ஸ்டோரிஸு அந்த மற்ற ஸ்டோரிஸ் எல்லாமே வந்து கேட்டுட்டு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்றேன். நீங்க அதே மாதிரி டெய்லி ஒரு ஸ்டோரி சொல்லுங்க, உங்க ஸ்டோரிக்கு வெயிட்டிங் அப்படின்னு நிறைய பேர் போட்டிருக்கீங்க. அதுக்காக இன்னைக்கு வந்து வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு பல்கலைக்கழகத்துல பேராசிரியர்கள் கூட்டம் வந்து நடைபெறுது. அங்க வந்து ஏற்கனவே வந்து பேராசிரியர் கூட்டத்துல ஏற்கனவே வந்து படிச்சிருப்பாங்கல்ல மாணவர்கள், அவங்க எல்லாருமே வந்து தன்னுடைய பேராசிரியர்களை வந்து சந்திக்கிறதுக்காக அந்த அலுமினிஸ் கூட்டமாங்கல்ல அது வந்து நடக்குது. ஸோ அங்க நிறைய ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் எல்லாருமே வந்து அவங்களும் நிறைய எல்லாருமே வந்து நல்ல நல்ல பொசிஷன்ல வந்து வாழ்க்கையில இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து அந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ ஒரு ஒருத்தரா பேசும்போது அதுல நிறைய மாணவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ரொம்ப மன அழுத்தமா இருக்கு, இந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர்கள்ட்ட வந்து கேக்குறாங்க. அப்போ பேராசிரியர் வந்து இதை விளக்குற விதமா என்ன பண்றாரு அப்படின்னா, பிராக்டிக்கலா ஒண்ணு வந்து அவங்களுக்கு வந்து உணர்த்துறாங்க. என்ன ஒரு விஷயமே இப்ப நம்ம வந்து வாழ்க்கையில நம்ம சொல்லுவோம், நிறைய பேர் சொல்றதை விட பட்டு தெரிஞ்சாதான் எல்லாமே தெரியும் அப்படிம்பாங்க, அப்படிதானே? நம்ம எவ்வளவுதான் எடுத்து நல்ல விஷயங்கள் இதுதான் நல்லது அப்படின்னு சொன்னாலும் அந்த மனசை ஏத்துக்காது. அது வந்து அந்த லைஃப்ல படும்போது அவங்களுக்கு வந்து அது கண்டிப்பா தெரியும். அதே மாதிரி அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த ஃபங்க்ஷன் இருக்குல்ல, எல்லாருமே வந்து ஒரு பெரிய மேஜை அந்த டீ பார்ட்டி ஹால் இருக்கும், அதுல உட்கார்ந்துருந்து அவங்களுக்கு தேவையான டீயை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணி நம்மளே ஊற்றி குடிப்போம்ல, அந்த மாதிரி ஒரு செட்டப். சரியா? அதுல வந்து எல்லா விலை உயர்ந்த காஃபி கப்ஸ் பீங்கான்ல, அதுக்கப்புறம் அந்த அதை விட மேல வெள்ளியில அப்படி நிறைய காஸ்ட்லியான கப்ஸ் ஐட்டம்ஸா இருக்கு. அது கூடவே என்னெல்லாம் இருக்கான், பிளாஸ்டிக், நார்மல் பிளாஸ்டிக்ல உள்ளது, இந்த மாதிரியான கப்ஸ் எல்லாமே வந்து மண் மண் கப், அந்த பீங்கான் அந்த கோப்பை சாதாரண கப்லாம் இருக்கலாம், எல்லா கப்பும் கிளாஸ் எல்லாமே வந்து டேபிள்ல இருக்கு. கப்ஸ் மட்டும் விதவிதமா டிஃப்ரெண்டான டைப்ல இருக்கு. ஆனா அதுல ஊற்றக்கூடிய காஃபி இருக்குல்ல, அது எல்லாருக்குமே சேம் தான். அதை வச்சுட்டாங்க. வச்சுட்டு உங்களுக்கு ஃபேவரா எந்த கோப்பைகள் வந்து பிடிக்குதோ அதை எடுத்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அதுல ஊத்தி குடிங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரியா? அப்போ பார்த்தோம்னா அங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு தேவையான எல்லா கப்பையுமே வந்து எல்லாருமே எடுத்து அதுல டீயை ஊத்தி பருகிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பேராசிரியர் வந்து சொன்னாரா, இப்ப நீங்க எல்லாருமே வந்து உங்களுடைய கையில உள்ள அந்த காஃபி கோப்பைகளை வந்து கவனிச்சு பாருங்க, எல்லாருமே இருக்கிறதுல என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னா விலை உயர்ந்த ஆஹ் கோப்பைகளை தான் வந்து நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்க, எடுத்திருக்கீங்க. அதே மாதிரி அடுத்தவரை விட நாம இன்னும் இதை விட ஸ்பெஷலா இந்த கோப்பையை எடுத்துட மாட்டோமா அப்படின்னு தான் நீங்க வந்து என்ன பண்றீங்க, எடுத்து செலக்ட் பண்ணிருக்கீங்க. ஆனால் அதுல இருக்கக்கூடிய அந்த காஃபி இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்குமே ஒரே காமனான காஃபி தான். சரியா? அப்ப நீங்க வந்து உங்களுக்கு தேவை வந்து நம்ம கோப்பையை வந்து யாரும் என்ன பண்ண போறது இல்ல, குடிக்க போறது கிடையாது. டீ, அந்த காஃபியோ டீயே தான் உங்களுக்கு தேவை. அப்படிதான் அந்த காஃபியோ டீயை போலதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கை முறைகள் மற்றவர்களை போல வாழ வேண்டும், இப்படி பெருசா தெரியணும், அப்படி பெருசா தெரியணும், அவன் பண்ணிட்டா நம்ம பண்ணணும், இந்த மாதிரியான செயல்களில் நீங்க ஈடுபடும் பொழுதுதான் உங்களுக்கு மன அழுத்தம் என்ற ஒரு பிரச்சனை உங்களை தேடி தன்னால வருது. சோ வந்து உங்களுக்கு தேவையான அந்த காஃபி, அந்த வாழ்க்கையை எப்படி பருகினால் நல்லதோ அந்த விதத்துல வந்து நீங்க பண்ணீங்கன்னா இந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு அந்த பேராசிரியர் வந்து மற்றவங்களுக்கு உணர்த்தி இருக்காரு நண்பர்களே. இதான் இன்றைய நம்மளுடைய ஒரு ஸ்டோரி. ஓகேயா? இப்போ வந்து நாம வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சில பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து என்ன வீடியோ போட போறீங்க அப்படிங்கிறத அந்த இதை டக்குன்னு காமிக்காம அதுக்குள்ள வந்து நீங்க வந்து வள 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 வளன்னு பேசிக்கிட்டே போறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதனால இன்னொன்னு அதுக்கு இந்த ஒரு நான் எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? இது வந்து நான் ஒரு மூவில தான் பார்த்தேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ அந்த ஒய்ஃப் வந்து கையில ஒரு திங்ஸ் வச்சுட்டு அந்த ஹஸ்பண்ட் கிட்ட வந்து இது கையில என்ன இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப அந்த ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, ஆஹ் விலை உயர்ந்த கிஃப்ட் எது நம்ம ஒய்ஃப் நம்மளுக்கு தரப்போறா போலன்னு மோதிரமா அதுவா இதுவா கோல்டு காயின் அப்படி இப்படின்னு நிறைய கேட்டுக்கிட்டே இருப்பாரு. லாஸ்ட்ல பார்த்தா அந்த ஒய்ஃப் கையை விரிச்சு காமிக்கும் போது அதுல வந்து ஒரு ஒன் ருபி காயின் தான் இருக்கும். அப்பந்தான் அவர் சொல்வார், சி இவ்வளவுதானா அப்படின்ட்டு. ஸோ வாழ்க்கையில எல்லாமே ஒரு பொருளை வந்து நம்ம டக்குன்னு எதையுமே வந்து வெளியே காட்டும் பொழுது வந்து இவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எல்லாருடைய மனநிலையிலும் இருக்கும். சரி, அதனால பொறுமை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கண்டிப்பா எல்லாருக்குமே அவசியம் அப்படிங்கிறது நான் சரி ஓகே கொஞ்சம் பேசிட்டு நம்மளுக்கு தேவையானதை சொல்லிட்டு எத்தனை பேர் வந்து நிறைய பேர் ஒரு சிலர் நீங்க எப்படி இருந்தாலும் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பேச்சை கேட்கறதுக்காகவும் கருத்துக்களை கேட்கறதுக்காகவும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் கண்டிப்பா என்ன பண்ணணும், கருத்துக்களை சொல்றதுக்காக சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ இவ்வளோ நேரம் பேசினது போதும். இப்போ வந்து நாம இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் அப்படின்னா, கதுரலோலாக்கு கதை சொல்லுதையா காத்தாடும் மேலாக்கு என பின்னுதையா ஓ முகத்தை பார்க்கையிலே ஏ முகத்தை நான் மறந்தேன் காதோரலோலாக்கு கதை சொல்லுதையா. இப்ப புரிஞ்சிருக்கும் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். சரியா? அதாவது எத்தனை இருந்தாலும் நம்ம வந்து இப்போ வந்து கோல்டுல நம்மளுக்கு இருந்தாலுமே நிறைய ஆர்டிஃபிஷியல் இமிட்டேஷன் ஜுவல்லரிஸ் வந்து நம்ம நிறைய விரு விரும்புகிறோம். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எல்லாமே இது பண்ணுறோம். அதே இதில் நம்ம கோல்டில் போடும்போது அது இன்னும் நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். ஆனால் நம்ம மாத்துறதுக்காக மாற்றி மாற்றி போடுறதுக்கு ஒரு என்ன சொல்றது, கறி வலிச்சுக்கிட்டு வந்து என்ன பண்ண பண்ணுவோம், நம்ம வந்து பண்ண மாட்டோம், அப்படிதானே? ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து காட்டலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதில் ஒரு சில இது வந்து நான் எடுக்காம வந்துட்டோம்லையே. சரி, இப்போ இருக்கிறதுல வந்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முன்னாடியில இருந்து நான் காட்ட போறேன். சரியா? எனக்கு வந்து சின்ன வயசுல வந்து ஒன் டூ த்ரீ கம்மல் இருக்கா, ஒன் டூ த்ரீ கம்மல் எனக்கு வந்து பண்ணியிருந்தாங்க, போட்டிருந்தாங்க. அது இப்போ இல்லை, நான் அதுக்கு பதிலாக இன்னொன்று அதே மாதிரி எடுத்தேன். அதுக்கப்புறம் எங்க அம்மாவுடைய ஃபேவரட் ஆசை எனக்கு வந்து வளையம் போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா வளையம், வளையம், குண்டு வளையம். இந்த வளையம் வந்து எங்க அம்மா எனக்கு போட்டு பார்க்கணுங்கிறதுனால நீ கண்டிப்பா வந்து வளையம் எடுமா, உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து எங்க அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து இது வந்து கல்யாணம் முடிஞ்ச புதுசுல வந்து முடிஞ்ச ஒரு மறு வருஷம் வந்து எனக்கு எடுத்து கொடுத்துருப்பாங்க இந்த வளையம். நல்லா இருக்கா? இன்னும் அப்படியே இருக்குது. இருபத்தஞ்சு வருஷம் அதுக்காக போகுது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ் தான் காமிக்கேன். சரியா? இப்போ பாருங்க, அடுத்த கலெக்ஷன் என்ன அப்படின்னா, டன்டனச்சி கேமராக்கு நேரம் கொண்டு போறேன். இங்க பார்த்தீங்களா, நேற்று காமிச்ச பாருங்க ஒரு செட்டு. அந்த செட்டுக்கு போட்டால் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நான் வந்து இன்னும் போடலை, நீங்கள் பார்த்துருப்பீங்க யார் வந்து போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கா? அந்த செட்டுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது ஒரு செட்டு. எந்த இயரிங் செட்டு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். ஓகேவா? அடுத்து வந்து செட் செட்டாக எடுக்க வேண்டியது பார்த்தீங்களா? நான் வந்து தனித்தனியாக பாக்ஸஸில் வைக்கல நண்பர்களே, ஒரு டப்பால தான் போட்டு வந்து வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க. அதனால் பார்த்தீங்களா? இது ஒரு எதுவுமே நான் சொல்கிறேன், நான் போட மாட்டேன், எல்லாமே அப்படியே இருக்குது. இது வந்து ஒரு லாங். நீங்கள் மாடர்ன் மாடர்ன் ட்ரெஸ்லாம் இருக்குல்ல, டாப்ஸ் மாதிரிலாம் போடுவீங்க பாருங்கள், அந்த மாதிரி இதுக்கெலாம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பார்த்துட்டிங்களா எப்படி இருக்குன்ட்டு? ஓகேவா? எத்தனை காமிச்சிருக்கேன்? மூணு காமிச்சிருக்கேன். ஓகேவா? அடுத்தது வந்து அந்த டர்க்கி நெக்லஸ் செட்டுக்கே அப்படின்னு சொல்லிட்டு சேம் பேட்டர்னில் பட் ஒரு குண்டு தொங்குற மாதிரி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. அந்த கீழே அந்த உருண்டை தொங்குது பார்த்தீங்களா? அந்த உருண்டை தொங்குறது ரொம்ப அழகா இருக்கும் நம்ம போட்டோம்னா. இங்க பாருங்க, க்யூட்டா இருக்குல்ல? சரி, எல்லாமே நான் ஏன் சொல் இது அப்படி சொல்லிட்டு க்யூட்டா இருக்குன்னு சொல்லக்கூடாது, நீங்களே வந்து பார்த்துட்டு சொல்லுங்க. சரி, அந்த உருண்டை அந்த பால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இதே மாதிரி வந்து ஒத்தையா அது என்னது ஒரு இது செயின் மாதிரி தொங்கி கீழே பால் மாதிரி போடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். வாங்கணும். இது பாருங்க, சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா எத்து செடி மாதிரி இப்படி வச்சுக்கலாம். ராரா சரசுக்கு ராரா, நல்லா இருக்கா? ஓகேவா? அடுத்தது வந்து குட்டி கம்மல் காமிக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து டெய்லி யூஸ்க்கு, காலேஜ் போகும்போது இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், பேர் பண்ணி போடலாம். அழகாக இருக்குது பார்த்தீங்களா? காதோட ஒட்டின மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த இயரிங்ஸ் எப்படி இருக்கு? விதவிதமாய் வித்தியாசமாய் அழகழகாய் அற்புதமாய் நிச்சயமாய். அடுத்து எங்கள் குட்டி சரித்து குட்டிக்கு இந்த இயரிங்ஸ் வந்து நான் போட்டு விடணும். இது ரிங்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, குட்டி இயரிங். எங்கள் பாப்பா போட்டிருந்துருப்பா, பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம பாப்பு குட்டி, நம்ம சரித்து குட்டி இதானோடனே சரித்து குட்டிக்கு போடணும். அப்படியே புதுசாக இருக்கு. குட்டி வளையம், குட்டி வளையம் நல்லா தெரியுதா? ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கம்மல் அங்கே மிஸ் ஆயிட்டு எடுத்துட்டு வரல. இது வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது, இது வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது போட்ட ஒரு செட்டு. சரியா?
ஆமாம், இது வந்து நான் வாங்கிட்டு இல்லை இல்லை இது நான் போடல, இது வந்து அவளுக்கு சின்ன பொண்ணாக இருக்கும்போது வந்து பாப்பாக்காக வாங்கினது. இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இந்த பேட்டர்ன் பார்த்தாலே அப்போ உள்ளது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் போட்டிருந்தது இதுதான். இது வந்து நான் லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது இந்த பேட்டர்ன் வந்து போட்டிருந்தேன் பாருங்க. இப்போ இதெல்லாமே நம்ம கொடுத்தா பாதி ரேட்டுக்கு கூட போகாது. ஆனால் நம்ம அப்போ போட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சு அதை பார்க்கும்போது, நம்ம பேத்திக்கு வந்து அதை போடுறோம்னு வைங்களேன், போடும்போது அதனுடைய அந்த அந்த மகிழ்ச்சியெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்ம பிள்ளைகளுக்கு பேரம்பேத்திகளுக்கு வந்து போட்டு பார்க்கும்போது அதனுடைய அந்த இது கண்டிப்பாக வந்து என்ன பண்ண முடியாது, சொல்லவே முடியாது. அந்த மாதிரி தான் எனக்கு. அந்த மாதிரி நான் சரித்துக்குட்டிக்கு வந்து ஒரு நல்ல பாட்டியாக ஐயம்மாவாக நான் இருப்பேன் இருக்கேன் இருக்கேன் இருப்பேன். அடுத்தது இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க நான் எது வீடியோஸில் போட்டிருக்கேனா அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, ஸ்டோன் வச்ச நான் வந்து மாற்றி மாட்டி வச்சுருக்கேன். ஆ இது வந்து ரெண்டு சைடு காலையும் நீயே மாலையும் நீயே அப்படின்ட்டு. இது க்ரீன் கலரில் கல் வச்ச ட்ராப்ஸ்ன்னு சொல்கிறது இதை வந்து. சரியா, இந்த மாதிரி எனக்கு போட பிடிக்கும். அடுத்து இந்த சைடு போட்டிங்கன்னா ஒயிட் கலர் பார்த்தீங்களா, டபுள். அதான் காலையும் நீயே மாலையும் நீயே, ரெண்டு இதாக வந்து போட்டுக்கலாமா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. பெண்களுக்கு வந்து இந்த சாரீ, இந்த ஜுவல்ஸு இதில் எல்லாமே எவ்வளோதான் இருந்தாலும் ஆசை வராது, ஆசை வந்து போகாது, அப்படி தானே? நான் வந்து காட்டுறேன் இப்போ ரெண்டை தனியாக. பார்த்தீங்களா பார்த்தீங்களா, ஜிங்கள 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 ஜிங்க. இது வந்து ஒன்றரை பவுன் நண்பர்களே. நான் ரெண்டு பவுனுக்கு மேலே இருக்கும்னு நினச்சேன், ஒன்றரை பவுனும் கொஞ்சம் தான் கூட வந்துச்சு. ரெண்டு பவுன் கிடையாது, ரெண்டு பவுனுக்கு கம்மி தான். நிறைய பேர் வந்து நெக்லஸ்லாம் வந்து நேற்று காட்டின நெக்லஸ் இருக்குல்ல, அதுக்கெலாம் வந்து இது சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. எல்லாத்துக்குமே வந்து நம்ம வெயிட் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாது, சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் நேற்று அந்த கேட்டிங்களா அந்த நெக்லஸ், அந்த டர்க்கி நெக்லஸ் மாடல் வந்து அதெல்லாம் வெயிட்லெஸ் கிடையாது. அது வெயிட் ஜாஸ்தி தான். நீங்கள் கையில் தூக்கி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மூன்றரை பவுன் அது வந்து நெக்லஸ் மூன்றரை பவுனு. அப்புறம் வந்து பேக் செயின் வந்து கம்மியாக ஒரு மூணு கிராமில் போட்டிருப்போம் அன்றைக்கி. சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஜிமிக்கி, இது வந்து நீங்கள் இந்த ஜிமிக்கி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ரீசெண்டாக இந்த மாதிரி ஜிமிக்கி பேட்டர்ன் தான் வந்து நிறைய வருது மாடல். இந்த பீகாக்குடைய ஃபெதர்ஸ் இருக்குது பாருங்க, பீகாக் ஃபெதர், அதை மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அந்த பீகாக் ஃபெதர் மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் காதில் காதில் போட்டிருந்தோம் அப்படின்னா. இதான் சொன்னேன், இதுக்கு தான் காதோரு அது படித்தேன். பாருங்க, நான் போட்டு காமிக்கிறேன். நான் போட்டதே கிடையாது நண்பர்களே, நீ போடவே மாட்டேன். நான் நேற்றே சொன்னேன்ல, அவளுக்குள்ளதான் அவள் தான் யூஸ் பண்ணுவா. ஸோ நான் வந்து போட்டதே கிடையாது. பிள்ளைக்குன்னு பார்த்து எடுக்கும்போது ஸோ அவளே போட்டு போட்டோம் அப்படிங்கிற இதுதான் நான் என் மனசில் எப்போவுமே நினச்சது. சரியா? இனி வேணா உங்களுக்காக போட்டு காமிக்க. எல்லாருக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து நான் என்ன கண்டுட்டேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? விதவிதமா இப்படி வைக்கலாம்ல புல்லக். சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது, அம்மம்மா அம்சமா ஆன மேல போறாமா, கஞ்சாட கைஜாட காட்டி காட்டி போறாமா, ராஜஸ்தானின் சின்ன பொண்ணு எங்குது எங்குது கொம்பு தே, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது. இதுல பாருங்க, கம்மல் செட்டோட ஒரு இது இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னா ஹேர்ல மாட்டுவோம்ல, அது வந்து இதுக்கு வந்து மயிர் மாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க நண்பர்களே. மயிர் மாட்டி, நம்ம ஹேரை வந்து தமிழ்ல சொல்றது மயிர். ஸோ இப்படி வந்து மாட்டுவாங்க. இருக்கா, இப்படி வந்து மாட்டி, சி இதுல தெரிய மாட்டுக்கு. ரொம்ப அழகா இருக்கும் உங்களுடைய அந்த மாட்டி காமிக்க. உங்களுடைய அந்த இதுல மாட்டணும் அப்படின்னா கம்மலோட பேர் பண்ணி காட்டுறேனே, கம்மலோட இப்படி பார்த்தோம் வரமாட்டுக்கு. சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. குளிந்துட்டு சரியா? இது வந்து த்ரீ லேயரில் நிறைய டைப்பில் இருக்குது. ஸோ அதனுடைய செட்டு இது வந்து ஹேர் மாட்டி, மயிர் மாட்டி. சரியா? சரி, இன்னைக்கு வந்து அப்புறம் நான் ரீசெண்டாக இன்னொரு கம்மல் காமிச்சிருப்பேன், ஒன் டூ த்ரீ கம்மலில் ஒரு ஒரு குண்டுல ரெண்டு கீழே குண்டு தொங்குற மாதிரி அந்த கம்மல் மிஸ் ஆயிடுச்சு. அது வேற பாக்ஸில் இருக்கோ தெரியல. ஸோ அது மட்டும் காட்ட முடியல நண்பர்களே. இதுதான் வந்து என் என்கிட்ட உள்ள இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ். ஓகேவா? இதில் எந்த டைப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து நீங்கள் வந்து எனக்கு என்ன பண்ணுறீங்க சொல்றீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட மாதிரி பூந்தொட்டி டாலர் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக நாளைக்கு சண்டே ஸ்பெஷலாக அந்த ஸ்டோன் முதற்கொண்டு எத்தனை ஸ்டோன் இருக்கு, ஒன்று ஒன்று எவ்வளோ வெயிட் எல்லாமே நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஓகேவா? எல்லாருமே வந்து எல்லாருமே என்னைய மகிழ்ச்சியா இருங்கம்மா. ச நீங்கள் சிரிச்சிட்டு போய் இதாக இருந்தீங்கன்னா தான் அழகா இருக்கு, முன்னால விட இப்போ நீங்கள் பெட்டரா தெரியுறீங்க அப்படிங்கிற உங்களுடைய வார்த்தைகள் தான் என்னை மோட்டிவேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கு. கண்டிப்பா நீங்களும் எல்லாருமே சந்தோஷமா இருங்க, நானும் சந்தோஷமா இருக்கேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Jesurathi amma. பாய் செல்லங்களா, டாடா.